sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை தடை செய்வேன் என்று கூறியவர் ஒரு ஏற்பாடும் செய்யவில்லை, பலராலும் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. யாழில் இடம்பெற்ற தமிழ் தேசிய பேரவையின் முக்கியமான கலந்துரையாடல். ஆட்சி அமைக்க தயாராகும் தமிழரசு கட்சி, சுமந்திரன் மற்றும் சித்தார்த்தன் அவசர சந்திப்பு. தமிழர் இனப்படுகொலை மறுப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை, பிரம்டனின் முதல்வர் தெரிவிப்பு. மாணவி அம்ஷிகா விவகாரம் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு அச்சுறுத்தல். யாழில் உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. மின் கட்டணத்தை 25% முதல் 30% அதிகரிக்க அரசாங்கம் திட்டம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவி வரலாற்றில் முக்கிய தருணமாகும். நாட்டை உலுக்கிய கோர விபத்து, பலி எண்ணிக்கை 22ஆக உயர்வு. பேருந்தை தொடர்ந்து இடம்பெற்ற மற்றொரு விபத்து.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். பயங்கரவாத தடைச்சட்டத்தை தடை செய்வேன் என்று கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என வடக்கு கிழக்கு உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் தம்பிராசா செல்வராணி தெரிவித்தார். அம்பாறை மாவட்டம் பாண்டிருப்பு பகுதியில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரமாகும். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரம் எதிர்வரும் மே மாதம் 12ஆம் தேதி ஆரம்பமாகி மே மாதம் 18ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் அனைத்து பொதுமக்களும் இந்த நிகழ்வை உணர்வுபூர்வமாக மேற்கொள்ள ஒன்றிணைய வேண்டும். இந்த நிகழ்வு கடந்த 2009ஆம் ஆண்டு முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடைபெற்று முடிந்த போர் காரணமாக ஒரு இனம் அழிந்த ஒரு கதையாகவும் இரத்த ஆறு ஓடிய நாளாகவும் எங்களின் உறவுகள் இந்த மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை எங்கள் உறவுகள் குடும்பம் குடும்பமாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட நாளாக அனுஷ்டிக்கும் ஒரு முக்கியமான நாளாகும். ஒரு இன அழிப்பு வாரமாக வடக்கு கிழக்கில் அனுஷ்டிக்கப்படவிருக்கிற இந்த வாரத்தில் 16 வருட காலமாக வலிகளை சுமந்து எங்களின் உறவுகளுக்காக நீதி கிடைக்காமல் இன்று வரை நாங்கள் வீதிகளில் கண்ணீரோடு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். எங்களுக்கான உரிய நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை சர்வதேசத்துக்கு எடுத்துச் சென்று நீதியை பெற முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமின்றி உண்மையில் அந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் இலங்கை அரசு போர் நடந்து கொண்டிருந்த போது பொருளாதார தடையை விதித்து ஒரு உணவு கூட அந்த பகுதிக்கு எடுத்துச் செல்ல முடியாத காலகட்டத்தில் அங்கு பட்டினி மரணம் ஏற்பட்டது. ஆனால் எமது உறவுகள் உப்பில்லாத அரிசிகளை உபயோகித்து நீரை ஊற்றி அங்குள்ள கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக கஞ்சி தயாரித்தது. அதுதான் முள்ளிவாய்க்கால் கஞ்சியாகும். அந்த முள்ளிவாய்க்காலில் அந்த கஞ்சிக்கு வரிசையில் நின்று கொண்டிருக்கின்ற வேளையில் எத்தனையோ செல் தாக்குதல்கள், விமான தாக்குதல்களுக்கு மத்தியில் கஞ்சி சிரட்டையுடன் உறவுகள் அந்த இடத்தில் மரணமடைந்தனர். இப்பொழுது ஆட்சிக்கு வந்த அனுரா அரசு ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னர் தனக்கு இவ்வாறான வலி தெரியும் என்றும் தனது தாயும் பிள்ளையை தொலைத்துவிட்டு கண்ணீர் வடித்த காலமாகும் என்று கூறி ஆட்சிக்கு வந்தார். இருப்பினும் இதுவரை காலமும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன செய்யலாம் என செய்ய முடியும் என்ற தீர்மானத்தையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஆனால் அன்று ஒரு நாள் பயங்கரவாத தடைச்சட்டத்தை தடை செய்வேன் அல்லது இல்லாமல் செய்வேன் என்று கூறியவர் இன்று ஆட்சியில் வந்ததும் அதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்யவில்லை என்று அவர் நல்லாட்சி அரசாங்கம் என்று கூறிக்கொண்டு இங்குள்ள எமது இளைஞர்களையும் எமது தமிழ் மக்களையும் நல்லாட்சி என்ற போர்வையில் இவ்வாறான சட்டங்களை வைத்து கைது செய்து கொண்டிருக்கிறார் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களுக்கும் தலைமைகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பு நேற்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ வாலிபர் சங்க மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கச்சேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்பொழுது தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் கால சவால்கள், எதிர்கால செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேலும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தலைவர் ஸ்ரீகாந்தா, செயலாளர் சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த சந்திப்பு நேற்று காலை யாழ்ப்பாணம் கந்தரோடையில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனின் இல்லத்தில் நடைபெற்றது. இதன்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முச்சந்திரகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பிலும் இதன்பொழுது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என பிரம்டன் முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். கனடாவில் தமிழர் இனவழிப்பு நினைவு தூதி திறப்பு விழாவில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். நாங்கள் தமிழர்கள் இன அழிப்பின் அளவை மறக்கக்கூடாது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்பட்டனர். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுத்த தமிழர்களை இழிவுபடுத்தவும் தாக்கவும் அவர்கள் முயன்றனர். இது ஒரு உடல் ரீதியான இனப்படுகொலை மாத்திரமல்ல, உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள தமிழர்கள் மீதான தாக்குதல் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த மாணவி அம்ஷிகாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் வசித்து வந்த டில்ஷி அம்ஷிகா 16 வயது மாணவி கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி 6வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். மே மாதம் 4ஆம் தேதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களே அவரின் மரணத்துக்கு காரணம் என குற்றம் சுமத்தினர். மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பம்பலப்பிட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் பலாத்காரத்துக்குள்ளாகியுள்ளமை தெரிய வந்தது. அதன்படி மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்த கோரி கடந்த 8ஆம் தேதி கொழும்பில் 3 இடங்களில் போராட்டங்கள் வெடித்தன. இந்நிலையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட சில குழுக்களால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த ஆசிரியர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தை முன்னிட்டு மே மாதம் 18 முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு நேற்று யாழ் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவாலயம் முன்பாக உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்தார். இதேவேளை கனடா பிரம்டனில் நிர்மாணிக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. கனடாவின் பிரம்டன் நகரின் சிங்ஹவுசி பொது பூங்காவில் நேற்று 4.8 மீட்டர் உயரத்தில் உள்ள குறித்த உருக்கு நினைவு சின்னம் திறந்து வைக்கப்பட்டது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாகவும் ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை உலகுக்கு கூறும் வகையிலும் குறித்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சியை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்துகிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அத்துடன் மின்சார கட்டண திருத்தத்தில் 25% முதல் 30% வரையான அளவில் மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வர முதல் இலங்கையின் கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை மறுபரிசீலனை செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து முந்தைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தோடு மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயற்படுத்துவதன் விளைவாக இப்படி மின்சார கட்டணத்தை உயர்த்தும் நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கனடா பிரம்டனில் திறக்கப்பட்ட தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கிய ஒரு தருணமாகும் என கனடாவின் நீதியமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்தார். நீதியமைச்சின் முகநூல் பக்கத்தில் அவர் இவ்வாறு பதிவொன்றை இட்டுள்ளார். இலங்கையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி இன்றைய தினம் கனடா பிரம்டன் நகரில் சிங்காவுசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டதாகவும் தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைச்சீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட கனடாவின் நீதியமைச்சர் கரி ஆனந்த சங்கரி, பிரம்டனில் தமிழ் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் திறக்கப்படுவது நமது கூட்டு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணத்தை குறிக்கிறது. இலங்கை அரசாங்கத்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களுக்கு இந்த நினைவுச் சின்னம் ஒரு நினைவுச் சின்னமாக நிற்கிறது என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார்.
கொத்மலை பேருந்து விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 22ஆக உயர்வடைந்துள்ளது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் கொத்மலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ரம்பொடை கரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை பேருந்தொன்று விபத்துக்குள்ளானது. கதிர்காமத்தில் இருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கரண்டியல பகுதியில் நேற்று அதிகாலை அரச பேருந்தொன்று 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 22 பேர் உயிரிழந்த நிலையில் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் கரோலினா தோட்டம் பகுதியில் நேற்று காலை குடும்பம் ஒன்று பயணித்த கார் ஒன்றும் வீதியை விட்டு விலகி 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. வெல்லம்பட்டியிலிருந்து நுவரெலியாவுக்கு சுற்றுலாவுக்கு சென்று கொண்டிருந்த தாய், தந்தை, மகள் மற்றும் அவரின் 2 பிள்ளைகளை இந்த விபத்தில் காயமடைந்தனர். காரை மகள் செலுத்தி சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. எதிர் திசையில் பயணித்த பேருந்துக்கு வழிவிட முயன்ற போதே சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. காரில் இருந்து 3 பேர் காயமடைந்து வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பிள்ளைகள் தெய்வாதீனமாக எவ்வித காயங்களுமின்றி உயிர் பிழைத்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.